இன்று இந்து அறநிலையத்துறையின் மானிய கோரிக்கை நடைபெற்று வருகிறது. இதில் அமைச்சர் sekar babu பல்வேறு தகவல்களை தெரிவித்து வருகிறார். கடந்த 5 ஆண்டுகளில் இந்து அறநிலையத்துறை சார்பாக செய்த குடமுழுக்கு எவ்வளவு, எத்தனை சாதனைகள் செய்தது உள்ளிட்டவை குறித்து செய்தார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு கோவிலுடைய தரமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அண்டை மாநில கூடிய கோயிலுக்கு இணையாக பல்வேறு கோயில் தரம் உயர்த்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்கள். அதில் மிக முக்கியமாக திமுக ஆட்சியில் 5 ஆண்டுகளில் 5000 கோடி அளவிற்கு நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் sekar babu தெரிவித்துள்ளார். மேலும் திருப்பதி கோயிலுக்கு இணையாக திருச்செந்தூர் கோயில் தரம் உயர்த்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் sekar babu தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு தகவல்களையும் மீட்கப்படும் இந்து அறநிலையத்துறை சார்பாக செய்த சாதனைகளையும் மேலும் பல்வேறு மிக முக்கிய அறிவிப்புகளையும் இன்று வெளியிட்டிருக்கிறார். இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு முன்னேற்பாடுகள் குறித்து ஏற்கனவே கடந்த ஆண்டே வந்து 190க்கும் மேற்பட்ட அறிவிப்புகளை மானிய கோரிக்கை வெளியிட்டது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. அதற்கு இன்றும் பல்வேறு அறிவிப்புகளை அமைச்சர் வெளியிட்டார். அதுக்கு முன்பாக இந்து அறநிலையத்துறை சார்பாக செய்த சாதனைகளை தெரிவித்து அது மிக முக்கியமாக 5000 கோடி அளவில் மீண்டும் பல்வேறு நிலங்கள் மீட்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்த கடந்த ஆட்சியில் பல்வேறு நிலங்கள் பல்வேறு நபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதாகவும் அது கடந்த ஆளும் கட்சியால் தற்போது அவை முழுமையாக மீட்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.